அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். ஒரு கிட்டத்தட்ட பார்த்தோம்னா இப்போ ரொம்ப ரீசண்டாக சில பதிவுகள் பார்க்க முடியுது. நீங்கள் கும்பராசியா, நீங்கள் திருப்பதி போகாதீங்க. நீங்கள் வந்து கடகராசியா பழனி போகாதீங்க அப்படின்னு நிறைய பதிவுகள் பார்க்க முடியுது. அது மாதிரி திருவண்ணாமலை, என்ன ராசி சொன்னாங்க, ஏதோ நீர் மீன ராசின்னு நினைக்கிறேன். நீங்கள் திருவண்ணாமலை போனீங்கன்னா அவ்வளவுதான் அப்படின்னாங்க. அப்புறம் வந்து சிதம்பரம் விருச்சிக ராசி, நீங்கள் சிதம்பரம் போகாதீங்க அப்படின்னு நிறைய பதிவுகளை பார்க்க முடியுது. அதாவது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆய்வு, அவங்கவுங்க லெவலுக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஆய்வுகள் பண்ணுறாங்க. தப்பு கிடையாது, நான் அதெல்லாம் தப்புன்னு சொல்ல மாட்டேன். இந்த ஆய்வுகள்லாம் எந்த அளவோடு நாம் நிப்பாட்டிக்கணும் அப்படின்னா, ஜோதிடத்தோடு நாம் வந்து நிப்பாட்டிக்கணும். ஆகமங்கள், கோவில்கள், இந்த மாதிரியான விஷயங்கள். அப்புறம் வந்து ஒருத்தர், நம்ம அடிக்கடி பதிவு பண்ணுறது தான், ஒருத்தர் வந்து பஞ்சாங்கத்தையே மாற்றி சொல்லக்கூடிய ஒரு தன்மை, இன்னைக்கு அமாவாசையை நாளைக்குன்னு சொல்கிறது. அதாவது பஞ்சாங்க சதசுன்னு ஒன்று நடக்கும். அந்த பஞ்சாங்க சதசுலாம் ரொம்ப ரொம்ப பெரிய மனுஷா, அதாவது பஞ்சாங்கம் வெளியிடுறாங்கல்ல காலங்காலமாக, அவங்க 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 வந்து ஏதாவது ஒரு மடத்துலையோ ஏதாவது ஒரு இடத்துலையோ நடக்கும். அங்கே போய் இந்த ஜோசியர்கள்லாம் போக மாட்டாங்க. போனாங்கன்னா இவங்க யோகியதாம்சம் என்னங்கிறது அங்கே தெரியும் உங்களுக்கு. திதி நிர்ணயம், விசேஷ நிர்ணயம், அமாவாசை நிர்ணயம், இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள். நீங்கள் ஜோதிட ஆய்வு, ஜோதிட பலன்களோட நீங்கள் வந்து நிப்பாட்டிக்கணும். இப்போது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லுவோம். கடகராசியில் வந்து செவ்வாய் நீசம் மாறாராம், அதனால அவங்க வந்து பழனி போகக்கூடாது அப்படின்னு ஒரு எவ்வளவு இதெல்லாம் வந்து என்ன சொல்றதுன்னே தெரியலை. ஏங்க, முருகனுடைய நட்சத்திரமே பூசம் தாங்க. பூச நட்சத்திரமே கடகராசி தாங்க. விட்டா முருகனே நீங்கள் பழனி போகாதீங்கன்னு சொல்லிடுவீங்க போலயே. புரியவே இல்லைங்க எனக்கு. இது வந்து இது என்ன சொல்றதுன்னே தெரியலை. அப்புறம் என்னடான்னா விருச்சிக ராசி வந்து, ஏன்னா விருச்சிக ராசியில வந்து நடராஜோட நட்சத்திரம் திருவாதிரையாம், அதுக்கு ச சஷ்டாஷ்டகம் வந்து விருச்சிகமா. அதனால விருச்சிக ராசிக்காரங்க வந்து சிதம்பரம் போகக்கூடாது. நம்ம என்ன கேட்குறோம்னா ஒன்றே ஒன்று தான், இந்த இந்த மாதிரியான கருத்துக்கள் சொல்கிறாங்கல்ல, ரைட், இந்த மாதிரி கருத்துக்கள் சொல்றாங்கல்ல, இதற்கு பிரமாணம் எங்க இருக்கு, அதாவது ஆதாரங்கள் எங்க இருக்குன்னு கேட்கணும். ஆதாரங்கள் எங்க இருக்கு? அதாவது நீங்க வந்து ஆதாரங்கள்னா இப்போ நீங்க நீங்க ஒரு இருபது முப்பது வருடத்துல எழுதின புத்தகங்களை நீங்க வந்து காமிக்க கூடாது. தூய தமிழ்லையே வந்து நமக்கு குமாரசுவாமியம் ஏகப்பட்ட புத்தகங்கள் இருக்கு இல்லையா, தமிழ்லயே இருக்கு. நம்ம சமஸ்கிருதமே போக வேண்டாம், தமிழ்லயே நிறைய அந்த தமிழ் புத்தகங்கள்ல மூல நூல்கள்ல சப்தரிஷி வாக்கியம் இருக்கு, எவ்வளவோ ஜாதக பாரிசாதம், எவ்வளவோ நூல்கள் இருக்கு. நம்ம என்ன கேட்குறோம்னா இதற்கு ஆதாரங்கள் எந்த அடிப்படையில நீங்க சொல்றீங்க அப்படின்னு நம்ம வந்து கேட்குறோம். நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நாம வந்து கேட்குறோம். அப்புறம் ரீசண்டாக ஒருத்தர் வந்து சொல்லியிருக்காங்க, ஏழரை சனி நடக்கிறதுக்கு, அதாவது ஏழரை சனி நடக்கும்போது அன்னதானத்தில் போய் உட்காந்து சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து இந்த இன்னொருத்தர் சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து பிச்சை எடுத்து ஒரு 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 இத்தனை இந்த நட்சத்திரங்கள் அன்னைக்கு இந்த நட்சத்திரங்கள் அன்னைக்கு பிச்சை எடுத்து நீங்கள் வந்து கோயிலில் போய் போட்டுட்டு அதன் பிறகு சாப்பிடுங்க. அதாவது இது எல்லாமே ட்ரையல் அண்ட் எரர் மெத்தடில் தான் நமக்கு வந்து இருக்குது. இது எல்லாமே ட்ரையல் அண்ட் எரர் தான். இப்போ கடகராசிக்காரங்க வந்து சந்திரனை பார்க்கறது ரொம்ப நல்லது, ஏன்னா கடகத்துக்கு அதிபதி சந்திரன், சந்திரனை பார்க்கறது ரொம்ப நல்லது அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். எத்தனை பேருக்கு இது ஒர்க் அவுட் ஆகிருக்குன்னு நமக்கு, ஏன்னா நம்மள்ட்ட ஜாதகம் பார்க்குறவங்களுக்கே நூறு பேர் இருந்தாங்கன்னா இதில் ஐம்பது பேருக்கு தான் ஒர்க் அவுட் ஆயிருக்கும், மீதி ஐம்பது பேருக்கு ஒர்க் அவுட் ஆகுமா அப்படிங்கிறது தெரியாது. இப்போது ஒரு பப்ளிக்காக நம்ம வந்து பேசும்போது நீங்கள் வந்து கடகராசினா திருச்செந்தூர் போகாதீங்க, பழனி போகாதீங்க, கும்பராசினா நீங்கள் வந்து திருப்பதி போகாதீங்க, இதெல்லாம் வந்து ரொம்ப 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 தவறு. இது வந்து நான் வந்து ஒரு ரெக்வஸ்ட்டாக சொல்கிறேன், நீங்கள் ஜோதிட ஆராய்ச்சியை ஜோதிடத்தோடு நிப்பாட்டிக்கோங்க, கோவில்களுக்கு தயவு செய்து சொல்லாதீங்க. ஏன்னா கோவில்கள் கோவில்கள் இருந்தால் தான் நம்மளாம் வாழ முடியும், ஜோதிடர்கள்லாம். கோவில்கள் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம்னு நம்ம பெரியவங்க வந்து சும்மா சொல்லலை, அதன் பின்னாடி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. கோவில்கள்லாம் இல்லை, கோவில்கள் நீர்நிலைகள் இதெல்லாம் இல்லைன்னா நம்மளே இல்லை. அதனால் நம்மளுடைய விஷயங்களை சில இதோடு நம்ம வந்து நிப்பாட்டிக்கிறது நமக்கு நல்லது. மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.